தனுர் ராசி அன்பர்களே, கார்த்திகை மாதம் எப்படி இருக்க போகுது? உங்களுடைய கனவெல்லாம் நனவாக போகிறதா அல்லது கையிருப்பு கரைய போகிறதா? இந்த மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு என்ன? இதையெல்லாம் பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தில் நீங்கள் நிறைய செலவு பண்ண போகிறீங்க. எடுக்கும்போதே செலவு தான் நம்ம சொல்கிறோம். ஆனாலும் நீங்கள் அதற்காக கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. நல்ல செலவாக தான் செய்ய போகிறீங்க. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் பாவத்தில் 4 கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படும். இது மட்டும் வச்சு நம்ம பலன் சொல்ல மாட்டோம். ஏன்னா பெரும்பாலும் சூரியன் ஒரு இடத்துல இருக்காருன்னு சொன்னால் புதன் சுக்கிரன் அவரை ஒட்டி தான் இருப்பாங்க. அதனால் அப்பப்போ நம்ம 3 கிரகங்கள் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கிறத பார்த்துடலாம், பக்கத்து பக்கத்தில் இருக்கிறத பார்த்துடலாம். அதோட அப்பப்போ சந்திரன் சேர்ந்துருவார், 4 கிரகம் ஆகிடும். செவ்வாய் மாதக்கோள் இவரும் இவங்களோட வராரு அப்படின்னு சொல்லும்போது இவங்க நகர்ந்து அடுத்தடுத்த ராசிக்கு போகும்போது நிலையாக இருக்கக்கூடிய குரு சனி ராகு கேது நிலையானா அவங்களும் நகர்ந்துட்டு தான் இருப்பாங்க. ரொம்ப நாள் ஒரு ராசியில் இருப்பாங்க. அங்கே போய் சேரும்போதெல்லாம் இது போல் கிரகங்கள் நிறைய சேர்ந்துடும். அதை மட்டும் சொல்லலை, இப்போது உதாரணமாக பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல 4 கிரகங்களுடைய தொடர்பு இருக்குது. ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு எங்கே இருக்கார்? அஷ்டமத்தில் 8ஆம் இடத்துடைய தொடர்பு இருக்கிறது. அப்போ அந்த குருன்னு சொன்னால் என்னென்னா பணத்தை கொடுக்கக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு பார்க்குறோம். செலவை தரக்கூடிய ஒருத்தராக அவர் இருப்பார். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தினுடைய 12ஆம் அதிபதி அவர் தான். அப்போது குருன்னு சொல்லக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியவர்களிடத்தில் நல்ல உள்ளம் இருக்கக்கூடியவர்கள், நல்ல மனசு இருக்கக்கூடியவர்கள், மனசில் அந்த ஈரம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் கையில் பணம் இருந்தால் யாருன்னா கஷ்டம்னு வந்து கேட்டால் கொடுத்துருவாங்க. எதிர்காலத்துக்கு நமக்கு தேவை அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதுதான் குருவுடைய தன்மை அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா குரு தான் 12ஆம் காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்திற்கு அதிபதி. இந்த ராசியோ அல்லது லக்னத்திற்கோ 12ஆம் இடத்துல அசுப கிரகம் இருக்குன்னு வச்சுக்கலாம். ரொம்ப கெட்டு இருக்குன்னு சொன்னால் அவங்க கையில் கோடி ரூபாய் இருந்தால் கூட ஒருத்தருக்கு 100 ரூபாய் கொடுத்தா அவர் உயிரை காப்பாற்றலாம்னு கொடுக்க மனசு வராது, கொடுக்க மாட்டாங்க. நான் ஏன் கொடுக்கணும்? ஏதாவது உனக்கு எனக்கும் ஏதாவது கொடுக்கல் வாங்கல் இருந்து நான் கொடுக்காம இருக்கேனா, ஏதாவது கடமைப்பட்டிருக்கேனா, சொந்தமாக பந்தமா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க யோசிப்பாங்க. அப்படி கொடுத்துட்டே இருந்தால் அப்புறம் நான் என்ன ஆகிறது நாளைக்கு அப்படின்லாம் யோசிப்பாங்க. அதனால் இந்த 12ஆம் இடம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை மறைவு ஸ்தானம்னு சொல்லிட முடியாது. இப்போ எதுக்காக சொல்கிறோன்னா, உங்கள் ராசிக்கு 12ல் 4 கிரகம் இருக்குது. உங்கள் ராசியாதிபதி குரு காலபுருஷன் 12ஆம் அதிபதி. இப்போ அவர் மாதம் தொடங்கும் போது 8ல் இருக்கார். அதனால் செலவுகளை நீங்கள் நிறைய பண்ண போகிறீங்க. ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்கீங்க. உங்கள் செலவு அதிகமாக போகுது. ஆனால் உருப்படியான பிரயோஜனமான நல்ல செலவுகளை செய்வீங்க. ஃபஸ்ட்டு உங்கள் செலவு எதுக்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி பண்ணுறதுக்காக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸை வளர்க்குறதுக்காக இருக்கும்னு சொல்லலாம். இல்லை வேலை பார்க்குறவங்களுக்கு கூட பணம் செலவு அந்த வேலை சம்மந்தமாக வரும். ஏன்னா நீங்கள் வேலை பார்க்குறதுக்காக நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு வாகனத்தை வந்து நல்ல வாகனமாக இருக்கணும்னு சொல்லி வாங்குவீங்க. நம்ம வேலைக்கு போகிறதுக்கு இப்படிப்பட்ட ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போனால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. பழைய செருப்புலாம் போட்டு போகக்கூடாது, நல்ல புது செருப்பு நல்ல ஷூஸ்லாம் போட்டு போகணும்னு நினைப்பீங்க. அப்படி அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. மற்றபடி வேலை பார்க்குற இடத்துல இப்போல்லாம் பெரும்பாலான கம்பெனிகளில் வந்து வேலை செய்யக்கூடிய சாதனங்கள், அதுக்கான லேப்டாப்லாம் கொடுத்துட்றாங்க, ஃபோன்லாம் கூட கொடுத்துட்றாங்க. அப்படி கொடுக்காத இடங்களில் உங்களுக்கு அது தேவைன்னா நீங்கள் வாங்குவீங்க. அப்போது உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழிலுக்காக செலவு பண்ணுவீங்க. அடுத்து என்னன்னு பார்த்தா பிள்ளைகளுக்காக பண்ணுவீங்க. ஏன்னா தனுசு ராசின்னு வந்துட்டாலே குழந்தைங்களை சேர்க்காம பலனை சொல்லவே முடியாது. புத்திரகாரகனாக குரு இருப்பார், அவர் தான் ராசிக்கு அதிபதி. அதனால் நீங்கள் அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம், வளர்ச்சி, அவங்க சம்பந்தமான எண்ணங்கள் தான் அதிகமாக அவங்களுக்கு இருக்கும். நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஏதாவது பண்ண மாதிரி இருக்கும். அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வாங்கி கொடுக்கறது, சின்ன பசங்களாக இருந்தால் சைக்கிள் வாங்கி கொடுத்து அதை அவங்களுக்கு கற்றும் கொடுக்கறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணி சைக்கிளும் வாங்கி கொடுத்து அது போல் விஷயங்களை செய்வீங்க. அவங்களுக்கு விளையாட்டு சாதனங்கள்லாம் வாங்கி கொடுக்கறது, அது போன்றதெல்லாம் செய்யலாம். இப்படி செலவு பண்ணுறது. அதே போல் தனுராசியில் இருக்கக்கூடிய இன்னும் சிறந்த குணம் என்னன்னு கேட்டால் அம்மா அப்பா மேலேயும் அவங்களுக்கு வந்து நல்ல அன்பு இருந்து கொண்டிருக்கும். எல்லாருக்குமே இருக்கும். வளர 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 தனக்குன்னு ஒரு குடும்பம் ஆகும்போது தனக்கே பிள்ளைகள்லாம் பிறந்து அவர்களுக்கு திருமணமாகி பேரன் பாத்தி பேத்தி எல்லாம் கூட எடுத்துடும் போது அம்மா அப்பாவுடைய அந்த அன்பு வந்து குறைஞ்சிட்டே வரும். அதாவது 100% அவங்க மேலே இருக்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வச்சு அது குறைஞ்சிக்கிட்டே வரும். அது போல் ஒரு விஷயம் இருக்கும். அது வந்து பொதுவான விஷயம். ஆனால் தனுசு ராசியில் தனுசு லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள், எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்தில் குரு இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கு இது போல் ஒரு இந்த தாய் தந்தை மேலே அன்பு வந்து குறையவே குறையாது. அதனால் அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவீங்க. தனுராசியில் இருக்கக்கூடியவர்களுடைய பெற்றோர் இப்போ வந்து அந்த 60வது வயது வருது, 70வது 80வது வயதெல்லாம் வருதுன்னா அதெல்லாம் ரொம்ப சீரும் சிறப்புமாக வந்து நீங்கள் செய்வீங்க. சஷ்டியப்த பூர்த்தி இதெல்லாம் அவங்க கோயில் குளங்களுக்கெல்லாம் போகணுன்னா அழைச்சிட்டு போவீங்க. இதெல்லாம் செய்ய முடியும். தர்ம காரியங்களை செய்ய முடியும். இப்படி மொத்தமே இந்த மாதத்தில் உங்களுக்கு செலவு தான் இருக்குது. அது எந்த அளவிற்கு நல்ல செலவுகளாக பண்ணுறீங்களோ அந்த அளவிற்கு சந்தோஷம் இருக்கும். உங்களுக்கு வந்து தொழில் உத்தியோகத்திற்காக பண்ணும்போது எதிர்காலத்தில் நிறைய உங்களால் சம்பாதிக்க முடியும். குழந்தைகள் பெற்றோருக்காக பண்ணும்போது உங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன கடமையை பண்ணணுமோ நம்ம பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தியானது இருக்கும். அடுத்த பலனாக பார்க்கணுன்னா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சில பேருக்கு இடமாற்றம் உண்டு. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வேலைக்கு போயிட்டு வர மாதிரி வேலை செய்யக்கூடிய ஆஃபீஸ் வந்து மாறுறது, அவங்களே வந்து ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்கறது அப்படின்ற ஒரு விஷயம். புதுசாக வந்து நான் முதல் முதல்ல இப்போ தான் வெளிநாடுன்னு நான் போக போகிறேன், அதற்கான முயற்சியை செய்ய போகிறேன், இந்த ஒரு தொடர்பு ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. இதெல்லாம் கார்த்திகை மாதத்தினுடைய பலன்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்குள்ளே செவ்வாய் வந்து சேரப்போகிறார். அதனால் மண் சம்பந்தமான தொடர்பை ஏற்படுத்திக்கணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருக்குது, காலியாக ஒரு கொஞ்சம் இடம் இருக்குது, சில அடிகள் இருக்குது, அது வந்து மண் தரையாக இருக்குதுன்னு சொன்னால், தரை போடாமல் மண்ணாகவே அந்த பூமி இருக்குதுன்னு சொன்னால் செடிகள் வைக்கலாம், மரக்கன்றுகள் நடலாம். இல்லை அப்படி கிடையாது, நான் வந்து வீட்டை ஃபுல்லாக கட்டிட்டேன்னு சொன்னால், இல்லை நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து கோவில்களில் போய் இது போல் மரக்கன்றுகள் வைக்கலாம். சில கோவில்களில் இது போல் மரக்கன்றுகள் வைக்கிறதே பரிகாரமாகவே இருக்கும். இந்த கோவிலில் இது போல் ஒரு மரக்கன்றை வைக்கும்போது அது இவ்வளோ பாவங்களெல்லாம் போக்கும், இவ்வளோ புண்ணியங்களை தரும் அப்படின்ற மாதிரிலாம் கூட இருக்கும். அதுபோல் அந்த கோவில்களில் போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அது அந்த கோவிலில் எந்த மாதிரியான மரம் வைக்கணும் அப்படின்றத பார்த்துட்டு அதை வந்து நீங்கள் வச்சு கொடுக்கலாம். ஆனால் வச்சுட்டு அப்படியே வந்துடக்கூடாது. அதை பராமரிக்கிறதுக்கும் கொஞ்சம் காலம் வந்து நீங்கள் பொருளை கொடுக்கணும். இதை வந்து செய்யறது இந்த மாதத்தில் மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய ஒரு வழிபாடு, பரிகாரம்.